நடப்பாண்டு பொங்கலை ஒட்டி உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu போட்டியில் 20 காளைகளை அடக்கிய சிவகங்கை மண்ணின் மைந்தர் அபிசித்தரை அவரது ஊர் மக்கள் கொண்டாடி தீர்த்தனர். எத்தனையோ புறக்கணிப்புகளையும் அவமானங்களையும் கண்டு கொஞ்சமும் துவண்டு போகாமல் காளைகளை வீறு கொண்டு அடக்கிய அந்த வீர இளைஞரை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அழகுடா, சூப்பரா, அழகுடா, இவன் தான்டா வீரன். அழகான இவன் தான் வீரன்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கிராமத்தை சேர்ந்த ஆறுமுகம் தாமரை தம்பதியினரின் இளைய மகனான அபிசித்தர் சிறு வயதிலிருந்தே manju virattu போட்டிகளில் காளைகளை அடக்குவதில் அதிக ஆர்வம் கொண்டவர். தாயார் தாமரை அபிசித்தரை ஊக்குவித்தாலும் தந்தை ஆறுமுகசாமி தனது மகனுக்கு ஏதாவது ஆகும் என்ற அக்கறையாலேயே அவருக்கு ஆதரவு தராமல் இருந்துள்ளார். இருந்த போதிலும் பள்ளிப்படிப்பை முடித்து மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்தபோதே வாடிவாசலில் காளைகளை அடக்கி முதல் பரிசு பெற்றுவிட வேண்டும் என எண்ணியுள்ளார். ஆனால் கல்லூரி படிப்பை முடித்த அவர் குடும்ப சூழ்நிலை காரணமாக திருப்பூரில் உள்ள பனியன் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அடக்கி வைத்திருந்த வெறியெல்லாம் பூதாகரமாக வெடிக்க அபிசித்தர் திருப்பூரில் வேலையை விட்டுவிட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு அலங்காநல்லூர் jallikattu போட்டியில் கலந்து கொண்டு சரியாக 9 காளைகளை அடக்கினார். அப்போதே அடுத்த ஆண்டு அலங்காநல்லூரில் முதல் பரிசை பெற்றுவிட வேண்டும் என உறுதியாக இருந்து வந்துள்ளார்.
சூப்பரா, அப்படியே மெயின்டைன் பண்றா. அப்படி அழகு அழகு அழகு. 2 3. வீரர் வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
அதன்படி அடுத்த ஆண்டு போட்டி நடைபெறும் முந்தைய நாள் இரவே அவரும் அவரது சித்தப்பா மகனான அஜயும் அலங்காநல்லூருக்கு சென்றனர். போட்டிக்காக தன்னை முழு மூச்சாக தயார்படுத்திக் கொண்ட அபிசித்தர் அந்த ஆண்டு அலங்காநல்லூர் jallikattu போட்டியில் 26 காளைகளை அடக்கி முதலிடத்தை பிடித்து நிசான் காரையும் பசுமாடு ஒன்றையும் பரிசாக பெற்றார்.
ஒரு சைக்கிள், ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, விட்டுறாத விட்டுறாத, கணக்குக்கு பிடிச்சுக்கோ, விட்டுறாத. 2. சூப்பர் தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். 72. சூப்பர்.
மேலும் கடந்த ஆண்டு அலங்காநல்லூர் jallikattu போட்டியில் மூன்றாவது சுற்று வரை 11 காளைகளை அடக்கி விழா கமிட்டியால் வெளியேற்றப்பட்டார். பின்பு கடைசி சுற்றில் 7 மாடுகளை அடக்கிய அவர் மொத்தமாக 18 காளைகளை அடக்கியிருந்தார். ஆனால் விழா கமிட்டி மற்றொரு மாடுபிடி வீரரை 18 காளைகளை அடக்கியதாக கூறி அவருக்கு முதல் பரிசை அறிவித்தனர். இதனால் தனக்கென அறிவித்த இரண்டாம் பரிசை புறக்கணித்து சென்றார். கடந்த ஆண்டு எங்கு முதல் பரிசு இல்லை என கூறி புறக்கணிக்கப்பட்டாரோ அதே இடத்தில் தற்போது நடந்து முடிந்த jallikattu போட்டியில் 20 காளைகளை அடக்கி முதல் பரிசு வென்ற அபிசித்தர் என்றும் இளைஞர்களுக்கு ஒரு ரோல் மாடல் தான்.
அழகுடா, சூப்பரா, அழகுடா. இவன் தான் வீரன். அழகான இவன் தான் வீரன்.
72.
சூப்பர் தம்பி. வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.